திராவிட முன்னேற்ற கழகம் செய்வது சரியல்ல. அதிலும் புதிய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வந்து ஜெயலலிதா கொண்டு வந்த திட்டம் அது, அவங்க அமுல்படுத்தினாங்க. இன்னும் அது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே 5 மாநிலங்களில் பழைய ஓய்வு திட்டத்தை அமலுக்கே கொண்டு வந்து விட்டார்கள். ஆனால் அரசு ஊழியர் மனநிலை திமுக செய்யவில்லை என்ற வருத்தம் இருந்தாலும் திமுக எதிராக வாக்களிக்கிற மனநிலையில் அவர்கள் இல்லை. அதை நான் எப்படி சொல்றேன்னு பாருங்க. தேசம் என்று எழுத சொன்னால் என் பேனா ஏனோ சேதம் சேதம் என்று எழுதுகிறது வைரமுத்து. இன்னைக்கு தேசத்தினுடைய முக்கியத்துவத்தை கருதி சேதாரத்தை தடுக்க வேண்டும் என்று சொன்னால் தமிழ்நாட்டில் இந்தியா கூட்டணி வெற்றி பெறுவதை தவிர அவர் வழியில்லை. புதிய ஓய்வு திட்டத்தில் சேர்ந்தவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. அவங்க சேர்த்து வச்சிருக்கிற பணம் 70,000 கோடி. ஒருவேளை மாநில அரசாங்கம் செய்ய வேண்டும் என்று நினைத்தால் அவர்கள் அதிகம் செலவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இந்த 70,000 கோடியவே ஒரு சுழல் நிதியாக பயன்படுத்தி ஓய்வூதியத்தை வழங்க முடியும். MA BEd படித்தவனை, MA MPhil படித்தவனை எல்லாம் வந்து 12,000 ரூபா 15 ரூபாய்க்கு வேலை வாங்குவது. அதே மாதிரி எந்த விதமான வசதியும் இல்லாமல் அவுட் சோர்சிங் முறையில் பல பேரை வேலைக்கு எடுக்கிறது.
Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரன் நிகழ்ச்சியில் தொழிற்சங்கவாதியும் அரசியல் விமர்சகமான துரைபாண்டியன் அவர்களை வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ தமிழ்நாட்டில் அரசு ஊழியர்கள் ஒரு பக்கம் தங்களுடைய கோரிக்கைகள் முன்வைத்திருக்காங்க. அந்த ஆர்ப்பாட்டங்கள் அப்பப்போ நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அரசு ஆசிரியர்கள் இப்போ கூட இடைநிலை ஆசிரியர்கள் வந்து போராட்டம் வந்து வாபஸ் வாங்கியிருக்காங்க.
போராட்டம் நடத்துகிறாங்க.
இந்த அரசு ஊழியர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த அதிருப்தி இதெல்லாம் வந்து தேர்தல் நேரத்தில் திமுகவுக்கு எதிரான ஒரு சூழலுக்கு வருதானே செய்யும்.
அதாவது என்னென்னா, நான் உங்கள்கிட்ட கொஞ்சம் மனசை திறந்து பேசுகிறேன். திராவிட முன்னேற்ற கழகம் செய்வது சரியல்ல. அதிலும் புதிய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வந்து ஜெயலலிதா கொண்டு வந்த திட்டம் அது, அவங்க அமுல்படுத்தினாங்க. இன்னும் அது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே 5 மாநிலங்களில் பழைய ஓய்வு திட்டத்தை அமலுக்கே கொண்டு வந்து விட்டார்கள். ஆந்திராவில் கேரண்டிடு பென்ஷன் என்று சொல்லி அவங்க ஒரு ஃபார்முலா கொண்டு வந்துட்டாங்க. கேரளாவிலையும் கேரண்டிடு பென்ஷன் அவங்க ஒரு ஃபார்முலா கொண்டு வந்த பிறகு தமிழ்நாட்டில் பழைய ஓய்வு திட்டத்துக்கு வராமல் இருப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது.
இல்லை, அவங்க தேர்தல் அறிக்கையில் அதை சொல்லியிருந்தாங்க.
அறிக்கையிலையும் சொல்லியிருக்காங்க. அறிக்கையில் போன தேர்தல் அறிக்கையில் 309 அதாவது பிரிவு அதுதான். அதுக்கு முன்னாடி சட்டமன்ற தேர்தல், அதுக்கு முன்னாடி நடந்த பாராளுமன்ற தேர்தல் தொடர்ந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ கூட பட்ஜெட்டில் எதிர்பார்த்தாங்க. ஆனால் அரசு ஊழியர் மனநிலை திமுக செய்யவில்லை என்ற வருத்தம் இருந்தாலும் திமுக எதிராக வாக்களிக்கிற மனநிலையில் அவர்கள் இல்லை. அதை நான் எப்படி சொல்கிறேன்னு பாருங்கள். அதாவது இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் பட்ஜெட்டில் இதை பற்றி ஏதாவது அறிவிப்பார், அதுக்கு முன்னாடி முதலமைச்சர் அவர் சந்தித்து பேசினா வரல, அந்த அறிவிப்பு வரல. ஆனாலும் அதை எதிர்த்து அறிக்கை கூட விடல. ஏன்னா இன்னைக்கு இருக்கிறது என்பது தேசம்.
அதாவது தேசம் என்று எழுத சொன்னால் என் பேனா ஏனோ சேதம் சேதம் என்று எழுதுகிறதுனார் வைரமுத்து. இன்னைக்கு தேசத்தினுடைய முக்கியத்துவத்தை கருதி சேதாரத்தை தடுக்க வேண்டும் என்று சொன்னால் தமிழ்நாட்டில் இந்தியா கூட்டணி வெற்றி பெறுவதை தவிர அவர் வழி இல்லை என்பதை அவர் உணர்ந்த காரணத்தினால்தான் அவர்கள் தன்னுடைய புதிய ஓய்வு திட்டத்தை திரும்ப பெறுகிறேன் என்ற அறிக்கை வரவில்லை என்றாலும் கூட பரவாயில்லை, எதிர்ப்பு இப்பொழுது தெரிவிக்க வேண்டாம் என்று கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறார்கள். நிச்சயமாக மறுபடியும் போராட்டம் வரும்.
இதுக்கு வந்து தீர்வுக்கு வழி இருக்கா? ஏன்னா ஏற்கனவே சட்டப்பேரவையில் பிடிஆர் தியாகராஜன் சொல்லும்போது பழைய ஓய்வூதிய திட்டத்தை நம்ம நினைத்தாலும் திருப்பி கொண்டு வர முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தார், சட்டப்பேரவையிலே சொல்லியிருந்தார்.
தீர்வுக்கு வழி இருக்கு, நான் சொல்றேன். இல்லை,
அதை
அதாவது அவர் நிதியமைச்சர் அறிக்கையிலே சொன்னார். அவர் பேசினது தப்பு. அதாவது பொருளாதார நிபுணர் அவர். பொருளாதார நிபுணர்களில் ரெண்டு பேர் இருக்காங்க. ஒன்று டெவலப்மெண்ட் எக்கனாமி பேசுகிறவங்க, இன்னொன்று கார்ப்பரேட் எக்கனாமி பேசுகிறவங்க. டெவலப்மெண்ட் எக்கனாமி வளர்ச்சி பொருளாதாரம்னா ஒன்றுமே செய்ய வேணாங்க. தெருவில் ஒரு பிச்சைக்காரர் ஒருத்தர் படுத்து கிடக்கிறாரு, அவங்க கையில் போய் ஒரு 100 ரூபா பணத்தை கொடுத்தீங்கன்னா அவன் அந்த 100 ரூபா பணத்தை எடுத்துக்கிட்டு சுவிஸ் பேங்க்கு ஓட மாட்டான், சோறு வாங்க தான் போவான். வயிறு நிரம்புச்சுன்னா ஆடை வாங்கணும்னு நினைப்பான், நாகரிகமாக இருக்கணும்னு நினைப்பான். அதனால் சாதாரண மக்கள் கையில் பணம் கிடச்சுன்னா அது கருப்பு பணமாக மாறாது. ஆனால் அதை தான் அவர் தப்பாக பேசிட்டார். அதை வந்து அதற்கு பிறகு அதில் பல்வேறு மாற்றங்கள் வந்துருச்சு. அவர் பேசினதுக்கு எதிர்வினை நிறைய வந்திருக்கு. நான் ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். இன்னைக்கு 7 லட்சம் புதிய ஓய்வு திட்டத்தில் சேர்ந்தவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. அவங்க சேர்த்து வச்சிருக்கிற பணம் 70,000 கோடி. ஒருவேளை மாநில அரசாங்கம் செய்ய வேண்டும் என்று நினைத்தால் அவர்கள் அதிகம் செலவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இந்த 70,000 கோடியவே ஒரு சுழல் நிதியாக பயன்படுத்தி ஓய்வூதியத்தை வழங்க முடியும். அடுத்தது பிடிஆர் பழனிவேல்ராஜன் பேசின தப்பு என்னன்னா, நாம pension regulatory authority of India, அதாவது PFRDA என்று சொல்லுகிற அகில இந்திய அளவில் சேரவே இல்லை. அதனால வெளியே வர்றங்கிற பிரச்சனையே இல்லை. சேர்ந்தாதானே வெளியே வர்ற பிரச்சனை. அப்போ ஒரு கேள்வி கேட்க தோணுது இல்லை, தமிழ்நாட்டின் முதல்வர் இந்தியாவிலேயே முதன்மையானவர் என்று பல பத்திரிகையெல்லாம் கணிப்பு பண்ணியிருக்காங்க. அப்படி இந்தியாவிலேயே முதன்மையான முதல்வரால் முடியாத பொழுது எப்படி ராஜஸ்தான் முதல்வரால் பண்ண முடிஞ்சு, எப்படி சத்தீஸ்கர் முதல்வரால் பண்ண முடிஞ்சு, எப்படி பஞ்சாப் முதல்வரால் பண்ண முடிஞ்சு? அப்போ வந்து என்ன கேள்வி வருகிறது? அப்போ நம்ம முதல்வரால் முடியாதா? நிச்சயமாக முடியும். அதை வந்து என்னன்னா, இதை பற்றி சரியான புரிதலை இந்த அரசாங்கத்துக்கு ஏற்படுத்தாமல் விட்டுவிட்டார்களோ என்று சந்தேகம் இருக்கிறது. நிச்சயமாக முதல்வர் mk stalin அவர்களே இதை அறிவிக்க வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலை தேர்தலுக்கு பிறகாவது உருவாகும் என்ற நம்பிக்கை இருக்கிறது.
நீங்கள் பேசும்போது தமிழ்நாட்டில் கல்வி வளர்ச்சி அடைஞ்சிருக்குது, இடைநிற்றலாம் குறைஞ்சிருக்குது அப்படின்னீங்க. ஆனால் அந்த தற்காலிக ஆசிரியர்கள் ஏதோ நமக்கு வந்து பர்மனெண்ட் கிடைச்சிரும் அப்படின்ற ஒரு, ஆமாம்,
அதெல்லாம் தப்பு. 12,000 ரூபா நான் சொல்லிடுறேன். அதாவது தற்காலிக ஆசிரியர்கள், அதே போல் அவுட் சோர்ஸ் செய்து அலுவலகத்துக்கு ஆட்களை எடுப்பது, இதெல்லாம் தவறான நடவடிக்கை. முதல்வரிடம் சுட்டி காட்ட இருக்கும். அதை சரி செய்வேன் என்று ஏற்றுக்கொண்டும் இருக்கிறார். அதாவது என்னென்னா, MA BEd படித்தவனை, MA MPhil படித்தவனையெல்லாம் வந்து 12,000 ரூபா 15 ரூபாய்க்கு வேலை வாங்குவது, அதே மாதிரி எந்த விதமான வசதியும் இல்லாமல் அவுட் சோர்சிங் முறையில் பல பேரை வேலைக்கு எடுக்கிறது. நான் அவுட் சோர்சிங் என்று சொன்னால் அரசாங்கத்துக்கு நமக்கு சம்மந்தம் இல்லை, ஒரு ஏஜென்ட் மூலமாக வேலைக்கு எடுப்பது, இதெல்லாம் தவறு என்று சுட்டி காட்டியிருக்கிறோம். அதை வந்து போக்குவரத்து துறையில் கொண்டு வர முயற்சி செய்த பொழுது உடனே போராடியதன் விளைவாக முதல்வரை தலையிட்டு பேச்சுவார்த்தை நடத்தி அதை தீர்த்து வைத்திருக்கிறார். அதனால் முதல்வருடைய பார்வைக்கு கொண்டு சென்றிருக்கிறோம். ஒருவேளை அவர் செய்யவில்லை என்று சொன்னால் போராட்டம் நடத்துவது தவிர வேறு வழி இல்லை.
நன்றி தோழர்.
நன்றி.